இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 19வது அதிகாரமானது அந்த அடைக்கல நகரத்தை, மூன்று நகரத்தை பற்றி விவரமாக எடுத்து வைக்கிறது. அடைக்கல நகரம் முன்கூட்டியே மோசே தெளிவுபடுத்தியிருக்கிறார். மறுபடியும் அந்த அடைக்கல நகரத்தை பற்றி அந்த மக்களுக்கு எடுத்து வைக்கிறார். இந்த அடைக்கல நகரமானது யாருக்கு உரியது? யாராவது ஒருவன் தற்செயலாக எதிர்பாராமல் அல்லது எந்த ஒரு முன் விரோதமும் இல்லாமல் ஒருத்தனை கொன்னுட்டான்னா, அது அவன் ஏதோ வேலை செய்யும் பொழுது அந்த கோடாரி அவன் மேலே பட்டு அவன் தவறி விழுந்து செத்து விட்டான், அது தற்செயலாக நடந்தது. இது மாதிரி எவனாவது செய்தால் அவனுக்கு அடைக்கலமாக இந்த நகர் இருக்கும். இந்த நகருக்குள்ள யாரும் ஓடி வந்து வெட்ட முடியாது. அங்கு குருக்கள் இருக்கிற வரைக்கும் இவர்கள் உயிர் வாழ்வார்கள். சப்போஸ் ஒருத்தன் வேணும்னே கொன்று விட்டு இந்த அடைக்கல நகருக்குள்ள நுழைஞ்சான்னா அவனை குருவிடம் சொல்லி அங்கிருந்து வெளியிலே எடுத்துட்டு வருவாங்க. வெளியிலே கொண்டு வந்து அவனை அதே பழியை செலுத்துவார்கள், அதாவது கொன்று விடுவார்கள். இதுதான் இந்த அடைக்கல் நகரத்தினுடைய ஒரு அம்சமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மறுபடியும் இந்த சாட்சியத்தை பற்றி சப்போஸ் ஒருத்தன் பொய் சாட்சி சொல்லி ஒருத்தனுக்கு தண்டனை வாங்க வேண்டும் என்பதற்காக இவன் இவனை கொன்னுட்டான், இப்படி தான் கொன்னான், அப்படி தான் கொன்னான் என்று பொய் சாட்சி சொல்லியிருந்தால் அதை குருக்களிடம் கொண்டு போய் தீர விசாரித்து அந்த பொய் சாட்சி எவன் சொன்னானோ அவனை நீங்க கொல்லணும். இதுதான் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கும். அநியாயம் இனிமே யாரும் பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க என்றும் இந்த அதிகாரத்தில் நமக்கு எடுத்து வைக்கப்படுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் நாமும் நம்முடைய வாழ்க்கையில பார்ப்போம் பல பொய் சாட்சிகளை, நமக்கு சாதகமான சாட்சிகளை, அல்லது மற்றவர்கள் எதுவும் செய்யாத பொழுது நாம் ஒரு சாட்சியாக அவன் செஞ்சான் என்று குற்றம் சாட்டுவது மிகப்பெரிய பாவம் என்பதை எண்ணிக்கொண்டு இந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்துக்கு நாம் செவிமடுப்போம். உன் கடவுளாகிய ஆண்டவர் வேற்றினத்தாரை வெறுத்து அவர்களுடைய நாடுகளை உனக்கு கொடுப்பார். நீர் அவற்றை உடைமையாக்கி அவர்களுடைய நகர்களிலும் வீடுகளிலும் குடியேறுவாய். நீ உடைமையாக்கி கொள்ளும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் கொடுக்கவிருக்கும் நாட்டினிடையே 3 நகர்களை உனக்கென ஒதுக்குவாய். கொலை செய்பவன் எவனும் அங்கே தப்பி ஓடும்படி சாலைகளை அமைப்பாய். இவ்வாறு உன் உரிமை சொத்தாகுமாறு கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை 3 பாகங்களாக பிரிப்பாய். அங்கே ஓடி போவதன் மூலம் உயிர் வாழ தக்கவனாகவும் கொலையாளி யாரெனில் தற்செயலாய் முன் பகை ஏதுமின்றி தனக்கு அடுத்திருப்பவனை கொலை செய்பவனே. சான்றாக ஒரு மரம் வெட்டுவதற்காக தனக்கு அடுத்து இருப்பவனோடு காட்டுக்குள் செல்கிறான். மரத்தை வெட்டுவதற்காக கோடாரியை தன் கையால் ஓங்கும் போது கோடாரியினுடைய இரும்பு கைப்பிடியினின்று கலன்று அடுத்திருப்பவன் மீது விழ அவன் இறந்து போகிறான். அப்போது அப்படியாப்பட்டவன் இந்நகர்களில் ஒன்றினுள் தப்பியோடி அங்கே வாழலாம். இல்லையெனில் கொலை செய்யப்பட்டவனுடைய முறை உறவினன் கோப வெறியால் பழி வாங்கும்படி கொலையாளியை பின்தொடரும் போது செல்லும் வழி நீண்டதாக இருந்தால் அவனை பிடித்து கொன்றுவிட ஏதுவாகும். ஆனால் கொலை செய்யப்பட்டவன் மீது கொலையாளிக்கு முன்பகை இல்லாததால் அவன் சாவுக்குரிய குற்றம் ஏதும் செய்யவில்லை என்பது உண்மை. எனவேதான் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், 3 நகர்களை உனக்கென ஒதுக்கி வை. நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எல்லா கட்டளைகளையும் நிறைவேற்றுவதில் நீ கருத்தாயிருந்து உன் கடவுளாகிய ஆண்டவர் மேல் அன்பு கூர்ந்து அவருடைய வழிகளில் என்றும் நடந்தால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் மூதாதையருக்கு வாக்களித்தபடி உனக்கு இந்த நாடுகள் அனைத்தையும் கொடுத்து உன் எல்லைகளை விரிவாக்குவார். அப்போது இன்னும் 3 நகர்களை நகர்களோடு சேர்த்துக்கொள். இல்லையெனில் நீ உரிமையாக்கி கொள்ளும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் கொடுக்கவிருக்கும் அந்த நாட்டில் குற்றமில்லாதவனின் இரத்தம் சிந்தப்படுவதால் உன்மேல் இரத்த பழி வரலாம். ஆனால் ஒருவன் தனக்கு அடுத்திருப்பவனை பகைத்து அவனுக்காக பதுங்கியிருந்து அவனை தாக்கி அவனை வெட்டி சாகடித்த பின் இந்நகர்களில் ஒன்றினுள் ஓடி ஒளிந்தால் அவனுடைய நகர் பெரியோர்கள் ஆள் அனுப்பி அங்கிருந்து அவனை கொண்டு வந்து கொலை செய்யப்பட்டவனுடைய முறை உறவினனுடைய கையில் அவனை ஒப்படைப்பார். இரத்த பழிக்காக அவன் சாக கடவான். நீ அவனுக்கு இரக்கம் காட்டாதே. குற்றமில்லாதவனுடைய இரத்த பழியை இஸ்ரேலில் இருந்து துடைத்துவிடு. அப்போது உனக்கு நலமாகும். நீ உடைமையாக்கிக் கொள்ளும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் உன் உரிமை சொத்தாகிய நாட்டில் முன்னோர்கள் குறித்துள்ள உனக்கு அடுத்திருப்பவனுடைய எல்லைக்கல்லை நகர்த்தி வைக்காதே. ஒருவனது எந்த குற்றத்தையும் எந்த பழி பாவ செயலையும் உறுதி செய்ய ஒரே சாட்சியினுடைய வாக்குமூலம் போதாது. 2 அல்லது 3 சாட்சிகளுடைய வாக்குமூலத்தாலே அது உறுதி செய்யப்பட வேண்டும். ஒருவன் மேல் குற்றம் சுமத்தும்படி ஒரு பொய் சாட்சி முன் வந்தால் வழக்காடுகிற இருவரும் ஆண்டவரின் திருமுன் அன்றைய நாளில் ஊழியம் புரியும் குருக்களிடமும் நடுவர்களிடமும் வரட்டும்.
நடுவர்கள் தீர விசாரிப்பார்கள். சான்று சொன்னவன் பொய்சாட்சி என்றும் தன் சகோதரனை அநியாயமாக குற்றம் சாட்டியுள்ளான் என்றும் அறிந்தால் அவன் தன் சகோதரனுக்கு செய்ய நினைத்தது போலவே அவனுக்கு செய்யுங்கள். இவ்வாறு உங்கள் நடுவிலிருந்து தீமையை அகற்றுங்கள். அப்போது அதை கேட்டு மற்றவர்களும் அஞ்சுவார்கள். அத்தகைய தீய செயலை உங்களிடையே எவரும் செய்ய துணியார். நீ அவனுக்கு இரக்கம் காட்டாதே. ஏனெனில் உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால் வாங்கப்பட வேண்டும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.